நம்ம நாட்டுலதான் வாழ்க்கையோடு மகிழ்ச்சி இருக்குது. இது தெரியாம நம்ம இருக்கிறோம். இங்க எனக்கு கல்யாணமான புதுசு எங்க அப்பா வந்து சீர் சனத்தியா அவருக்கு எதுவும் தர்றக்கு வசதி இல்லை. அதனால இந்த tvs fifty அது அப்பதான் ஃபேமஸ், செகண்ட்ஸ்ல வாங்கி கொடுத்தாரு. அது செகண்ட்ஸ்ல வாங்கி கொடுத்தாரு. அது போற அளவு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சுக்கு மேல போகவே போகாது. அதுல போறக்கு நடந்தே போயிடலாம். இதுல என்னையும் வேற உட்கார வச்சு ஓட்டிட்டு போகணுமா? அதை குறுகுறுன்னு பார்க்க கூடாது, உன்னையுமா அப்படின்னு. இப்பதான் இப்படி இருக்கிற, அப்பெல்லாம் நான் சிம்ரன் மாதிரி சிக்குன்னு தான் இருந்தேன். ஒரு நம்புங்க, நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. அதனால சிக்குன்னு தான் இருந்தேன். என்னையும் உட்கார வச்சு ஓட்டிட்டு போகணும். குக்கிராமம் எங்களுடைய ஊர், வண்டி தடம். இந்த மாதிரி தாரோடெல்லாம் கிடையாது, வண்டி தடம். அந்த வண்டி தடத்துல போகும்போது பத்து எரும மாடு குறுக்க மேய்ஞ்சிட்டு இருந்தது. என் வீட்டுல அவர் கேட்டாரு, ஏன்னா அவருக்கு கோபம் எங்க அப்பா மேல, செகண்ட்ஸ்ல tvs fifty வாங்கி கொடுத்திருக்கிறாரேன்னு அவருக்கு ஒரு கோபம். அதனால அந்த கோபத்துல கேட்டாரு, என்னடி உன்ற சொந்த பந்தமெல்லாம் இங்க நிக்குதுன்னாரு. சொன்ன உடனே நான் அப்படியே சுதாகரிச்சுக்கிட்டு சொன்னேன், ஆமாங்க எல்லாம் என்ற சொந்த பந்தம் தாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் வந்த சொந்த பந்தம்ங்க, இது என் மாமியாளுங்க, இது என் மாமனாருங்க, இது என் மச்சாண்டாரு, இது என் நங்கையா கொழுந்தியான்னு சொன்னேன். நீங்க நம்பவே மாட்டீங்க, அந்த மனுஷனுக்கு சிரிப்பு வந்து வண்டியை கீழே போட்டு உளுந்துளுந்து சிரிச்சாரு. அப்புறம் தான் நான் யோசிச்சேன், வாழ்க்கைக்குள்ள இவ்வளவு மகிழ்ச்சி இருக்குதா, இதை தொலைச்சுக்கிட்டா நம்ம மகிழ்ச்சி எங்க மகிழ்ச்சி எங்கன்னு தேடிட்டு இருக்கிறோம். நீங்க யோசிச்சு பாருங்க, அன்றாட நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த மகிழ்ச்சி இருக்குதுங்க. இது நமக்கு தெரியறது இல்ல. கவிஞர் தாமரை ஒரு கவிதை எழுதியிருப்பாங்க. அதாவது இன்னைக்கு ஆண்களும் வேலைக்கு போறாங்க, பெண்களும் வேலைக்கு போறாங்க. இந்த சூழல்ல ஒரு பெண்ணோட காலை பொழுது எப்படி விடியுதுன்னு சொல்லி கவிஞர் தாமரை ஒரு கவிதை எழுதியிருப்பாங்க. நின்று பேச நேரம் இல்லை, நினைத்து பார்ப்பதற்கு தெம்பும் இல்லை, ஓட்டமே கால்களுக்கு செருப்பு, மறதியே நினைவுகளுக்கு மருந்து, காப்பிக்கு கத்தும் கணவன், சீருடை காணவில்லை என்று கூக்குரலிடும் வாரிசுகள், வேலை தவறாமல் மருந்து மாத்திரை கொடுக்க வேண்டிய மாமன் மாமி, அடுப்பிலே கொதிக்கும் பருப்பு, அசந்தால் பொங்கிவிடும் பால். நீங்க நிறைய வீடுகள்ல புருஷனும் பாலும் ஒண்ணுதாங்க. பால் அடுப்புல வச்சுட்டு பொங்கும் பொங்குன்னு பார்த்துட்டே இருப்போம், பொங்கவே பொங்காது. ஏன் பொங்காது நினைச்சிட்டு திரும்புவோம், படக்குன்னு பொங்கிரு. நீங்க அப்ப அசந்தால் பொங்கும் பால். அத்தனை பரபரப்புகளுக்கிடையே ஒரு பெண்ணினுடைய காலை வேலை விடுகிறதுன்னு சொல்லி கவிஞர் தாமரை எழுதியிருப்பாங்க. இது அன்றாட எல்லா வீடுகளிலும் நடக்குது, இது நமக்கு தெரியறது இல்லை. இது எல்லாம் நான் மேடையில சொல்லும் பொழுதுதான் நம்ம வாழ்க்கையிலே இப்படி நடக்குதான். இது என் வீட்டிலேயும் நடக்கு. இப்ப காலையில நான் ஒரு கல்லூரியில பேராசிரியர், எல்லாரும் வேலைக்கு போறவங்க, பரபரப்பா வேலை செய்வோம். பிள்ளைய பள்ளிக்கூடம் அனுப்போனு, பையன் அனுப்போனு, சாக்ஸ காணோன்னு பையன் வந்து கேப்பா, புள்ள என்னோட சீப்பை காணோன்னு தலையில வச்சுட்டே வந்து கேப்பா, ஒரு கையில தோசை சுட்டுட்டு இருப்பா, இதுக்கடையில மாமியாளுக்கு காஃபி வேற கொண்டு கொடுக்கணும். குளிக்க போற வீட்டுக்காரர் எப்பொழுதுமே எனக்கு தெரிஞ்சு டவல் எடுத்துட்டு போன மாதிரி சரித்திரமே இல்ல. பேஸ்ட், பிரஷ், தண்ணி எல்லாம் நான் தான் எடுத்து வச்சுட்டு வந்து ஒரு தோசையை ஊத்தும் போது அம்மா டவல் எடுக்கலேன் பாரு. தோசையை ஒரு கையில ஊத்திட்டே இன்னொரு கையில அப்படியே டவலை தூக்கி வீசுவேன். சச்சின் டெண்டுல்கர் கேட்ச் பிடிக்கிற மாதிரி துண்டை பிடிப்பாரு. எனக்கு ஒரு ஆசை இருக்குது, ஒரு நாள் தப்பி தவறி மறந்து போய் துண்டை வீசுறதுக்கு பதிலா இந்த தோசை திருப்பிய தூக்கி ஒரு வீசு வீசுனா என்ன அப்படின்னு ஒரு பரபரப்பு. இது எல்லாவற்றையும் தாண்டி என்ன தெரியுங்களா, இந்த கம்ப்யூட்டர் காலத்துல அவருக்கு முதுகு வேற தேய்க்கணும். போய் அது முதுகும் பரபரப்பா தோசை ஊத்திட்டு தேய்க்கல பெரிய அப்படியே நிப்பாரு வேட்டை கருப்பராயன் சாமி ஏட்ட கையில அருவாள் மட்டும்தான் இல்ல, பெரிய வைரமுத்து இவரு கவிதை பேசுவாரு. இவ்வளவு அழகாக முதுகு தேய்க்கும் செப்படி வித்தையை எங்கடி கத்தாயின்னு கவிதை வேற. நான் பரபரப்பா சொல்லிட்டு வருவேன், ஏங்க எங்க வீட்டுல பத்து எரும மாட்டை நான் தானுங்க தேய்ச்சி குளிச்சுக்கிட்டு இருந்தேன்னு சொல்லி அதுக்கும் பரபரப்பா பதில் சொல்லிட்டு இப்ப மேட்ச் ஆகுது பாத்தீங்களா? தாமரை எழுதி அந்த கவிதைக்கும் அன்றாட நம்முடைய வாழ்க்கைக்கு இது மேட்ச் ஆகுது இல்லையா? அப்ப நம்முடைய வீட்டுக்குள்ள மகிழ்ச்சி இருக்குதுங்க. அந்த மகிழ்ச்சியை தொலைச்சுக்கிட்டு எங்க மகிழ்ச்சி எங்க மகிழ்ச்சி அப்படின்னு நம்ம சிரிக்க மறந்து இருக்கிறோம். சரி, இப்ப யாருதான் சிரிக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். யாரு தெரியுங்களா சிரிக்கிறாங்க? பிறந்த குழந்தை ஒரு நாளைக்கு இருநூறு முறை சிரிக்குதான். பிறந்த குழந்தை எந்த காரணமும் இல்லாம ஒரு நாளைக்கு இருநூறு முறை சிரிக்குதா. எங்க அந்த குழந்தைக்கு தானே வளர்ந்து நாம இப்படி வந்து நின்றுக்கிறோம். அப்ப இருநூறு முறை சிரிச்சோம்னா இன்னைக்கு நம்ம எத்தனை முறை சிரிக்கணும்? சிரிக்கிறோமா? ஒரு கணக்கெடுப்பு சொல்லுது, ஒரு நாளைக்கு நம்ம பதிமூணு முறை தான் சிரிக்கிறோமா? பதிமூணு முறை தான் சிரிக்கிறோமா? சரி, மற்ற நேரங்கள்ல என்ன பண்றோம்னா, சகோதரர் கோபிநாத் சொன்ன மாதிரி எதை எதையோ மனசுக்குள்ள போட்டு அழுத்தி அழுத்தி அதை பெரிய விஸ்வரூபம் எடுக்க வைக்கிறமே ஒழிய அந்த மனுஷன் நம்ம லேசா வச்சுக்கிறோமாங்கிறதாங்க கேள்வி. ஏன் ஒருத்த தூங்கிட்டு இருந்தா, தூங்கிட்டு இருக்கும் போது அவன் ஒரு கனவு கண்டா. என்ன கனவுனா பூனைய முழுங்குற மாதிரி ஒரு கனவு. படக்குன்னு கண்ணை முழிச்சுட்டா. கண்ணை முழிச்சவனுக்கு வயிறு ஏதோ கடமுடா பண்ணுச்சு. ஐயோ நம்ம பூனைய முழுங்கிட்ட மாட்டிருக்குதுன்ட்டு நேரா டாக்டர்கிட்ட ஓடுனா. டாக்டர் டாக்டர் நான் பூனைய முழுங்கிட்ட நாட்டிருக்குதுங்க டாக்டர், கொஞ்சம் ஸ்கேன் பண்ணுங்க. அவர் ஸ்கேன் எல்லாம் பண்ணாரு. அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லப்பான், நம்பிக்கை வரல. இன்னொரு டாக்டர்கிட்ட போனா, அந்த டாக்டர் ஸ்கேன் பண்ணாரு, ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டாரு. நீங்களாவது கொஞ்சம் நல்லா ஸ்கேன் பண்ணுங்க டாக்டர். இவரு ஸ்கேன் பண்ணாரு, ஒண்ணு இல்லப்பானாரு. இவனுக்கு நம்பிக்கை வரல. ஏன்னா வயிற்றுக்குள்ள என்னமோ கடமுடா பண்ணிட்டே இருக்குது. பெரிய ஆஸ்பத்திரிக்கு போறதுன்னு முடிவு பண்ணா, பெரிய ஆஸ்பத்திரி ரெண்டு இருக்குது, ஏழவாழை வாக்குற பெரிய ஆஸ்பத்திரியும் இருக்குது, பணக்காரர் வாக்குற பெரிய ஆஸ்பத்திரியும் இருக்குது. இவன் பணக்காரர் வாக்குற பெரிய ஆஸ்பத்திரிக்கு போயிட்டான். போய் டாக்டர், எங்க ஊர்ல ரெண்டு டாக்டர் ஸ்கேன் பண்ணாங்க, ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டாங்க, நீங்களாவது கொஞ்சம் நல்லா பரிசோதனை பண்ணுங்க. சரி, அவர் பார்த்தாரு, ஸ்கேன் பண்ணாரு, ஸ்கேன்ல ஒண்ணுமே இல்லை. ஆனா அவர் ஒரு டெக்னிக் வச்சாரு. ஒரு பேனாவை எடுத்தாரு, அவன் வயிற்றுல அப்படியே பூனை ஒண்ணு அவர் வரைஞ்சாரு. வரைஞ்சிட்டு ஆமாண்டா ஆமாண்டா உன்ற வயிற்றுக்குள்ள பூனை இருக்குதுன்னு. உடனே அவன் கேட்டா, டாக்டர் எங்க ஊர்ல ரெண்டு டாக்டர் ஸ்கேன் பண்ணி பூனை இல்லைனாங்க, உங்களுக்கு எப்படி கிடைச்சதுன்னா? அவரு சொன்னாரு, டே அவங்க எல்லாம் லைட்டை ஆஃப் பண்ணிட்டு எடுத்தாங்க, பூனை ஓடி போய் ஒளிஞ்சிடுச்சு, நான் லைட்டை போட்டுட்டு ஸ்கேன் பண்ணுனேன், பூனை சிக்கிடுதுடா, அடுத்த வாரம் வாடா எடுத்துடுறேன்னு. உடனே நர்ஸ் வந்து கேட்டுச்சு, என்ன டாக்டர் சம்பாதிக்கிறதுக்கு ஆயிரம் வழி இருக்குது, இதெல்லாம் ஒரு வழியான். அட போமா, அவன் மனசுக்குள்ள பூனைய முழுங்கின எண்ணத்தை விதைச்சுக்கிட்டு இருக்கிறா. முதல்ல அந்த எண்ணத்திலிருந்து அவனை வெளியில கொண்டு வருவா, அப்புறம் அவனுக்கெல்லாம் சொல்லுவ, நீ ஒண்ணு பண்ணு, அடுத்த வாரம் ஒரு பூனையை புடிச்சு வச்சுக்கோனார். சரின்னு இந்த அம்மா பூனையை புடிச்சு வச்சிடுது. அடுத்த வாரம் வந்தா, டேய் ஆபரேஷன் எல்லாம் பண்ண மாட்டேன், உன்னை உட்கார வச்சு தலையில நங்குன்னு கொட்டுவேன், நீ எவ்வளவு தூரம் உன்னால சத்தம் போட்டு கத்த முடியுமோ அவ்வளவு தூரம் வாயை திறந்து கத்து, பூனை வெளியே வந்துருன்னாரு. அதே மாதிரி உட்கார வச்சாரு. நல்ல பலம் கொண்ட அளவுக்கு அப்படியே கையை எடுத்தாரு, தலையில நச்சுன்னு ஓங்கி ஒரு கொட்டு கொட்டுனாரு. அவன் ஐயோ அம்மா அப்படின்னு வாயை திறந்தா, இந்த அம்மா குறுக்க பூனை விட்டுச்சு, பூனை ஓடுச்சு. இப்ப இவர் சொன்னார், டேய் இங்க பார், பூனை எடுத்தாச்சு, உன் பிரச்சனையெல்லாம் தீந்துச்சு போடான்னாரு. ஓன்னு உட்கார்ந்து அழுக ஆரம்பிச்சுட்டா. ஏண்டா அழுகிற, அதான் உன் பிரச்சனையெல்லாம் தீந்துதல்லன்னு. உடனே அவன் சொன்னான், டாக்டர் முழுங்கும் போது கருப்பு பூனையா இருந்தது டாக்டர், ஓடும் போது வெள்ளை பூனையா ஓடுது டாக்டர், அது வயிற்றுக்குள்ள போய் குட்டு குடித்தனம் பண்ணி குட்டி போட்டிருக்குது டாக்டர்னா. இப்ப இவனை எப்படி நம்ம வெளியில கொண்டு வர முடியும்? இவனை சிரினா சிரிப்பானா? ஒரு நாளைக்கு பதிமூணு முறையும் கூட சிரிக்க மாட்டான். ஏன்னா மனசுக்குள்ள எதையோ ஒன்ன போட்டு அழுத்தி அழுத்திட்டு இருந்தோம்னா சிரிப்பு எப்படிங்க வரு? அதனாலதான் நீங்க ஒண்ணு வேண்டாம், ஒரு ஆத்துல ஒரு மலரையோ இலையையோ எடுத்து போடுங்க, அந்த ஆறு எங்கெல்லாம் போகுதோ அங்கெல்லாம் அந்த இலையும் பூக்களும் பயணப்பட்டுட்டே இருக்கு. அதுக்கு பதிலா ஒரு கல் எடுத்து அந்த போடுங்க அந்த ஆத்துக்குள்ள, அது போய் ஜம்முன்னு கீழ் உட்கார்ந்துகிட்டு இடம் விட்டு நகராமையே உட்கார்ந்து இருக்கு. இது மாதிரிதாங்க மனசுல நம்ம ஏதாச்சும் போட்டு அழுத்தினோம்னா அது எப்படி அந்த கல்லு போய் கீழே உட்கார்ந்து இருக்குதோ அதே மாதிரி உட்கார்ந்து இருக்கு. நீங்க மனசுக்குள்ள அந்த இலை மாதிரி லகுவா வச்சீங்கன்னா நம்முடைய வாழ்க்கை பல நூற்றாண்டுகளை நோக்கி பயணப்பட்டுட்டு இருக்குங்க. இந்த வித்தைகளை நாம தெரிஞ்சிட்டா போது எவ்வளவு மகிழ்ச்சி இருக்கு. நீங்க ஒரு காலகட்டம் எல்லாம் பாருங்க, வீடு நமக்கு வாழ்க்கைய கத்து கொடுத்துச்சு. படின்னு வச்சு வீட்டை கட்டணும், அப்புறம் நடைன்னு வச்சோம், படி படித்தபடி நட, அப்புறம் கூடாரம்னு வச்சு வீடு கட்டணும். அந்த கூடாரத்துக்குள்ள நம்ம எல்லாரும் கூடி இருந்தோம். அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி நங்கையா குழந்தையா அம்மா அப்பா, அந்த உறவுகளோடு இணைஞ்சிருந்தோம், பேசினோம், சிரிச்சோம், மகிழ்ந்தோம். விட்டு கொடுக்கறதுனா என்ன, பிரிதல்னு என்ன, புரிதல், இதெல்லாம் பாடமா கத்துட்டோம். நீங்க யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு அதெல்லாம் அடையாளம் இருக்குதா? இன்னைக்கு வீடு கட்டும் போதே அட்டாச்சு அவுட் ஹவுஸ் போட்டு கட்டிடுறோம். எதெல்லாம் அட்டாச்ல இருக்கணுமோ அதையெல்லாம் கொண்டு அவுட் ஹவுஸ்ல வச்சிடறோம். எதெல்லாம் அவுட்டர்ல இருக்கணுமோ அதையெல்லாம் அட்டாச் குள்ள கொண்டு வந்துட்டோம். கழிவறையும் குளியலறையும் அவுட்டர்ல இருக்கணும், அதை கொண்டு வந்து அட்டாச் குள்ள வச்சுட்டோம். பெரியவங்க நம்ம கூட அட்டாச்ல இருக்கணும், அவங்கள கொண்டு போய் அவுட் ஹவுஸ்ல வச்சுக்கிட்டோம். ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னோக்கி, என் வயது ஒத்தவங்களுக்கெல்லாம் தெரியும், கொஞ்சம் முன்னோக்கி பாருங்க. அன்னைக்கெல்லாம் கல்யாணமானா தனி படுக்கை அறையினே கிடையாதுங்க. எனக்கெல்லாம் அப்படி கிடையவே கிடையாது. ஒரு தெர போடுவாங்க, அவ்வளவுதான். நைட்ல பேச முடியாது, பகல்ல பார்க்க முடியாது. ஒரு நாள் எங்க வீட்டுல அந்த கோஷ்டி பூரா பக்கத்து ஊருக்கு பொங்க வைக்க போயிடுச்சு. நான் மட்டும்தான் இருந்தேன். இவர் வந்தாரு, எல்லாரும் எங்க போனாங்கன்னு கேட்டாரு. நான் சொன்ன பக்கத்தூருக்கு பொங்க வைக்க போயிருக்கிறாங்கன்னு. வீட்டுல என்ன இருக்குதுன்னு கேட்டாரு. ஓடி போய் பார்த்தா பழைய சோறு இருந்துச்சு. பழைய சோறு தாங்க இருக்குதுன்னு. சரி எடுத்து போட்டு கொண்டுட்டு வான்னாரு. போய் எடுத்து போட்டு பத்து எரும மாடு கறக்குது, கட்டி தயிரை எடுத்து ஊத்தி எடுத்துட்டு, அன்னைக்கெல்லாம் கொல்லப்புறம்னு ஒண்ணு இருந்துச்சு. இன்னைக்கு அந்த அடையாளங்கள் எல்லாம் காணாம போயிடுச்சு. இன்னைக்கு இருக்கிற தலைமுறைக்கு அந்த எச்சங்களே கிடையாது. நான் பிசைஞ்சு கொடுக்க அவர் சாப்பிட, நான் கொடுக்க அவர் சாப்பிட, போன கோஷ்டி திரும்பி வர நான் எதுவுமே நடக்காத மாதிரி கொண்டு வந்து பாத்திரம் பண்டத்தை வச்சுட்டு அங்க நிக்க வந்த என் மாமியா நேரா வீட்டுக்குள்ள போய் லபோ லபோ லபோன்னு கத்துச்சு. தெரியுண்டி எனக்கு இப்படி எல்லாம் நடக்குன்னு தெரியுண்டி. ஆடு மாடுகளுக்கு ஆட்டி வச்சிருந்த பருத்தி கொட்டை புண்ணாக்க எந்த ஆடு மாடோ வந்து தின்னுட்டு போயிருக்குது, அது தெரியாம இருக்கிறையான்னு கேட்க. அப்புறம் தான் நான் பார்த்தேன்னா பழைய சோறுன்னு எடுத்தேன்ல, அது ஆட்டி வச்ச பருத்தி கொட்டை ஊற வச்ச புண்ணாக்கு, அது அந்த புண்ணாக்குக்கும் தெரியல. குடுக்க சாப்பிட குடுக்க சாப்பிட எங்க மகிழ்ச்சி ஒண்ணுதாங்க அன்னைக்கு வாழ்க்கையில் இருந்தது. அந்த மகிழ்ச்சி இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்குதா யோசிச்சு பாருங்க. எவ்வளவு ஒரு மகிழ்ச்சியா நம்ம வாழ்ந்திருக்கிறோம். இன்னைக்கு அந்த வாழ்க்கை இல்லையே. ஏன், என்ன காரணம்? எல்லாரும் நம்ம சகோதரர் சொன்ன மாதிரி ஒரு பரபரப்பான இதோட எதையோ நம்ம பிடிக்கிறதுக்கு நம்ம ஓடு ஓடுன்னு ஓடிட்டு இருக்கிறோமே. வீட்டுக்குள்ளெல்லாம் உட்கார்ந்து பேசுறதுக்கு நமக்கு நேரம் இருக்குதா யோசிச்சு பாருங்க. அன்னைக்கெல்லாம் எங்க பாட்டி ஒண்ணு சொல்லுவா, ஏன் நல்ல கணவன் வரணும்னா எங்க அப்பத்தா கிளவி சொல்லிட்டே இருப்பா, வெள்ளிக்கிழமை துர்க்கை அம்மன் கோயிலுக்கு போ, எலும்பச்சம்பழத்தை அறு, புழிஞ்சு நெய் போட்டு தீபம் போடு, நல்ல கணவன் வரும். யாரு? எங்க அப்பத்தா கிழவி. அவ அதோடு விடமாட்டா, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை விரட்டுவா, ஓடுறி ஓடுறி போய் துர்க்கை அம்மனுக்கு போடுறி விளக்கு, ஓடி ஓடி போய் எலும்புச்சம்பழத்தை அறுத்து நெய் தீபம் போட்டு ராகு காலத்துல போட சொன்னா. ராகு காலத்திலேயே போட்டேன். ஒரு நாள் சொல்றாங்க, பொண்ணு பார்க்க வர்றேன்னு சொல்றாங்க. சொல்லும் போது மனசுக்குள்ள ஒரு பயம் இருந்தாலும் ஒரு ஆசை. அந்த ஆணழகன், அந்த பேரழகன், அந்த பௌர்ணமி நிலா எப்படி இருக்கு எப்படி இருக்கு, ஏன்னா எல்லாருக்கும் ஒரு ஏக்கம் இருக்கும் இல்ல. கோபிநாத் சொன்ன மாதிரி எனக்கும் அந்த ஏக்கம். உடனே அந்த கூட்டமா வர்றாங்க. பட்டாளமா வந்ததுல எது மாப்பிள்ளைன்னு தெரியல. எங்க அப்பத்தா டப்பத்தா பத்தா பத்தா பத்தா, இதுல எது என் மாப்பிள்ளை? எங்க அப்பத்தா காமிச்சது அங்க வேற ஒண்ணு பப்பரக்கான்னு உட்கார்ந்து இருக்குது பாரு, அதான் உன் மாப்பிள்ளை. நிமிர்ந்து பார்க்க முடியல. ஏன்? அச்ச மடம் நாணம் பயர்ப்பு. அப்படியே ஓரக்கண்ணால பார்த்தா இதயத்துக்குள்ள ஒரு இடி விழுகுது. அது பௌர்ணமி நிலாவா இருக்குன்னு நினைச்ச பதிமூணு அம்மாவாசைய வடிகட்டுன ஒரு கலரு. ஐயோ அப்பத்தா, இந்த கருவாயனை நான் கட்ட மாட்டேன் அப்பத்தா, ஏன்னா நாலு எழுத்து படிச்சிருக்கிறோம் இல்ல, கட்ட மாட்டேன் அப்பத்தா. ஏன் அப்பத்தா சொல்றா? ஏ உங்க ஒப்ப கௌரவமா பொழைச்சிருக்கிறா, சபையில அவனுக்குன்னு ஏதாச்சும் ஒரு தலகுனிவை ஏற்படுத்தினீ ஆற்றி தலைய அவளே தலை பிடிச்சு ஆட்டி விட்டுட்டா. பொண்ணு சம்மதிச்சாச்சு சம்மதிச்சாச்சு, கல்யாணம் முடிஞ்சதுங்க. அங்க போனா அதை விட பேரிடி காத்துட்டு இருக்குது. இன்னைக்கெல்லாம் தான் நம்ம சொத்துக்கு சொத்து, நிலத்துக்கு நிலம், வீட்டுக்கு வீடு தான் பாக்குறோம். அன்னைக்கெல்லாம் பரம்பரைக்குன்னு ஒரு பேர் இருக்குது. அந்த பரம்பரையை வச்சுதான் பொண்ணு கொடுப்பாங்க. என் பரம்பரை என்ன பரம்பரை தெரியுமா? புளியடிச்சு பொழைச்ச பரம்பரை. நாங்க என்ன நினைச்சோம், இதுக்கு துப்பாக்கி எடுத்துட்டு போய் காட்டுல வேட்டையாடி பொழைச்ச பரம்பரைன்னு நினைச்சோம். இது அங்க போன பிறகுதான் தெரிஞ்சுது, இதுக்கு அங்கெல்லாம் போய் வேட்டையாடல, ரோட்டோரத்துல இருக்கிற புறம்போக்கு புளிய மரத்துல எல்லாம் புளியங்காய் அடிச்சு பொழைச்ச பரம்பரை. தா பொய் சொல்லிட்டாங்க பத்தா, பொய் சொல்லிட்டாங்க பத்தா. எங்க பத்தா சொல்றா? ஏ ஆயிரம் பொய் சொல்லி கல்யாணம் பண்ணுன்னு சொன்னாங்க, அவங்க ஒரு பொய் தானே சொன்னாங்க, போ முடிக்குட்டுட்டா. இதை விட என்ன கொடுமை தெரியுங்களா? தூங்கும் போது ஒன்றரை ஹெச்பி மோட்டரு ஓடுற சத்தம், கொரட்ட சத்தம், தூக்கமே வராது. ஐயோ அந்த வீட்டுக்கு போக மாட்டேன் அப்பத்தா, கொரட்ட போடுறாரு அப்பத்தா. எங்க பத்தா இடிச்சு மறுபடியும் போ, அந்த ஒரு அவங்கதான் உனக்கு தெய்வம், அந்த வீடுதான் கோயில், லாபமோ நஷ்டமோ போ, அனுசரிச்சு போ அப்படின்னு அனுப்பிச்சு விடுறதுக்கு ஒரு அப்பத்தா கிழவி அன்னைக்கு வீட்டுல இருந்தா. இன்னைக்கு வீட்டுல அப்பத்தா கிழவி இருக்கிறாளா? ஒண்ணு ஞாபகம் வச்சுக்குங்க, வீட்டுல ஒரு பாட்டி இருக்கிறான்னு சொன்னா ஒரு மருத்துவமனையே அந்த வீட்டுல இருக்குதுன்னு அர்த்தங்க. ஒரு பல்கலைக்கு அதே மாதிரி ஒரு இப்ப தாத்தா வீட்டுல இருந்தாருன்னா ஒரு பல்கலைக்கழகம் அந்த வீட்டுல இருக்குதுன்னு அர்த்தங்க. இன்னைக்கு எத்தனைய நாம இழந்துட்டு இருக்கிற யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு வாழ்க்கை எப்படி மாறி போயிருக்குது. ஒண்ணு இல்ல, ஆறு மாசத்துக்கு முன்ன என் மாப்பிள்ளை எனக்கு ஒரு மெசேஜ் அடிக்கிறாரு, அத்தை உங்க ப்ராடக்ட் ஒழுங்காகவே வேலை செய்வதில்லை. யாரு? என் மகா. நான் பார்த்தேன் இது ஏதோ கோக்குமாக்கு ஆகுதேடா சாமின்ட்டு நான் ஒரு மெசேஜ் அடிச்சுட்டேன். மாப்பிள, அந்த ப்ராடக்டை உங்களுக்கு சேல் பண்ணி பல வருஷம் ஆயிடுச்சு, வாரண்டி பீரியடும் தீர்ந்து போச்சு, அந்த ப்ராடக்ட் ஒழுங்கா வேலை செய்யலினா இந்த கம்பெனி பொறுப்பேற்காது அப்படின்னு நான் ஏங்க யோசிச்சு பாருங்க. எல்லாமே ஒரு ஒருவருக்கொருவர் தம்பி சொன்ன மாதிரி அந்த விட்டு கொடுத்து போறதுல தாங்க வாழ்க்கை ஜெயிச்சுக்கிட்டு இருக்குது.